இன்றைய தினத்தில் anmeega thagaval தாந்திரிய பிராசத்தில் இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய வழிகளில் குபேர சம்பத்து கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோமோ, சின்ன ஒரு பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது கையில் வந்து அந்த காயின் வச்சுக்கோங்க. அந்த காயினை வச்சுட்டு உட்காந்து கண்ணை மூடி ஃபஸ்ட்டு ஒரு 3 தடவை நல்ல சுவாச ப்ரீத்திங் எடுத்து மூச்சு இழுத்து விட்டுட்டு, எனக்கு வந்து மிகப்பெரிய, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக மாறணுங்கிற ஒரு எண்ணத்தோட குபேரன் நன்னா வேண்டிக்குது. குபேராய நமக, குபேராய நமக, இப்படி நிதானமாக ஆழ்ந்து சொல்லணும். அப்படி குபேரன் நன்னா பிரார்த்தனை பண்ணணும், நன்னா பிரார்த்தனை பண்ணணும். சில பேர் காசு காயின் உங்களுக்கு லக்கி நம்பர் இருக்கும். எனக்கு 5 நம்பர், எனக்கு 5 நம்பர் எனக்கு ரொம்ப விசேஷம். 500 ரூபா நோட்டை வச்சுக்கோங்க. எனக்கு 1 லக்கி நம்பர் 100 ரூபா நோட்டை வச்சுக்கோங்க. 220 or 200 வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நல்லா ஆழ்ந்து இந்த குபேரரை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணி அந்த காசில் வந்து ஆவாகனம் பண்ணும். ஆவாகனம்னா அந்த காசில் வந்து அதனுடைய சக்தியை வந்து செயலாற்றணும். அப்படி செயலாற்றி அதை நம்ம வாலெட்லேயோ பர்ஸ்லேயோ நம்ம வந்து கேஷ் பாக்ஸ்லேயோ வச்சு இப்படி வியாபாரத்தை ஆரம்பித்து பாருங்கள். ஒரு 16 முறை சோடசா அர்ச்சனைன்னு எல்லா அர்ச்சனைகளும் இருக்குது. சோடசனா 16 உபசாரங்களை கொண்ட அற்புதமான அர்ச்சனை. அந்த 16 உபச்சாரணங்களை கொண்டு அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த பணத்தில் சக்தி ஏற்றி நீங்கள் கொண்டு வச்சு பாருங்கள். குபேர சக்தி கூடி வரக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி பிரபஞ்சம் சொல்லக்கூடிய அற்புதமான ரகசியங்களை வகுப்பாக நம்ம வந்து மாற்றிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். anmeega thagaval வகுப்பு நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கிறோம். 9790991004 லிமிடெட் சீட்ஸ் தான். Because இது ஜூம் கிளாஸ். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.